வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். 20ஆம் நம்பர் விசா 18ஆம் நம்பர் விசா மாற்றுவது பற்றிய விசேட தகவல் ஒன்றோ. மனித வளத்துக்கான பொது அதிகார சபையானது வீட்டு பணியாளர்களின் பணி அனுமதி பத்திரங்கள் தனியாருக்கு மாற்ற அனுமதிக்கும் சட்டத்திற்கு இறுதித் தொடுகையை வழங்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த முடிவுகள் முடிவடையும் தருவாயில் இருக்கிறது. இந்த வார இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று உத்தியோகபூர்வமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இடமாற்றத்துக்கான முக்கிய நிபந்தனைகளில் ஒன்று பணியாளர் ஸ்பான்சருடன் குறைந்தபட்சம் ஒரு வருடமாவது வீட்டு பணியாளராக பணிபுரிந்திருக்க வேண்டாம். இந்த தேவை பூர்த்தி செய்த பிறகு இந்த பிரிவில் இருக்கும் தொழிலாளர்கள் தனியார் துறைக்கு மாற்றுவதற்கு தகுதி பெறுவார்கள். வீட்டு பணியாளரின் பணி அனுமதி பத்திரத்தை தனியார் துறைக்கு மாற்றுவது அரசு திட்டங்கள், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் வேறு எந்த துறையிலும் ஆரம்ப ஸ்பான்சரின் ஒப்புதலின் பேரில் அனுமதிக்கப்படும். இந்த வழக்கில் தொழிலாளர்களுக்கு தனியார் துறையில் முழு தொழிலாளர் உரிமைகள் உறுதி செய்யப்படுகின்றன. ஆகவே இது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்களுக்காக காத்திருப்போம். அதே நேரத்தில் இது தொடர்பாக ஒரு வீட்டு பணியாளர் சட்டம் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. வீட்டு பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு செய்வதில் உள்ள சிக்கலை தீர்ப்பதற்கு குவைத் குடிமக்கள் மீதான சுமையை குறைப்பதற்கு முயற்சிகள் நடந்து வருகின்றன. பிலிப்பைன்ஸ் வீட்டு பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான செலவு பயணச்சீட்டு உட்பட 700 தினார்கள் செலவாகின்றது. இதேவேளை இலங்கை வீட்டு பணிப்பெண்கள் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான கட்டணங்கள் 750 தினார்களாக உத்தியோகபூர்வ செய்தி ஒன்று இன்றைய தினம் வெளியாகியிருக்கிறது. குவைத் நாட்டில் மருத்துவ சேவைகள் மேம்படுத்துவதற்கும் அனைத்து நோயாளிகளுக்கும் உயர்தர சிகிச்சை வழங்குவதை உறுதி செய்வதற்கும் சுகாதார அமைச்சு 12 புதிய மருத்துவர்கள் சுகாதாரத்துறையில் நிபுணர்களின் வருகையை அறிவித்துள்ளனர். இந்த மருத்துவர்கள் கனடா, பிரிட்டன், இந்தியா, தென்கொரியா, சவுதி அரேபியா, ஓமான், ஜெர்மனி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த புகழ்பெற்ற நிபுணர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தனிப்பட்ட நிபுணத்துவை பரந்த அளவில் மருத்துவத்துறைக்கு உள்ளடக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். குவைத்தினுடைய மருத்துவமனைகள் சந்தை பகுதிகளில் இமாம்கள் வெள்ளிக்கிழமை தொழுகை 15 நிமிட நேர வரம்பை கடைபிடிக்க வேண்டும் என்று அஃகாஃப் அமைச்சு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த வழிபாட்டு தலங்கள் அடிக்கடி வரும் வழிபாட்டர்கள் எதிர்கொள்ளும் நேர நெருக்கடியை போக்க இந்த விசேட அறிவித்தல் வழங்கப்படுகிறது. குவைத்தினுடைய சிறைக்குள் இறந்து கிடந்த கைதியின் மரணம் குறித்த விசாரணை நடத்த உள்துறை அமைச்சர் வேண்டுகோள். கடந்த புதன்கிழமை அன்று கைதியின் உயிரிழப்பின் பின்னணியில் உள்ள சூழ்நிலைகள் வெளிப்படுத்த விசாரணை குழுவை அமைக்க அமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். 10 தொடக்கம் 30 தினார் வரையிலான கட்டணத்தில் வெளிநாட்டவர்களுக்கான ஓட்டுநர் உரிமம் பெற அனுமதிக்கும் யோசனையை உள்துறை அமைச்சர் பரிசீலித்து வருகின்றார்கள். ஆகவே உத்தியோகபூர்வமான தகவல்களுக்காக காத்திருப்போம். குவைத்தில் உள்ள வெப்பமான கால பருவம் தொடங்கி 26 நாட்கள் நீடிக்கும் என்று வானியல் ஆய்வாளர்கள் இன்றைய தினம் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
குவைத்தில் குடியுரிமை சட்டங்கள் மீறுபவர்களை கைது செய்ய நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவசரகால தொலைபேசி எண் 112 அழைப்பதன் மூலம் சட்டத்தை மீறுபவர்களை புகார் அளிப்பதன் மூலம் பாதுகாப்பு பணிகளுடன் ஒத்துழைக்குமாறு அமைச்சு தொழிலாளர்களையும் மக்களையும் கேட்டு நிற்கின்றது. குறிப்பாக குவைத்தில் தற்சமயம் இருப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும், குவைத்தில் பல்வேறு பகுதிகளிலும் வதிவிடச் சட்டங்கள் மீறும் நபர்கள் குறிவைத்து பாதுகாப்பு ஆய்வு பிரச்சாரங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் விளைவாக பல்வேறு நபர்கள் சட்டத்தை மீறிய நபர்கள் கைதாகிக் கொண்டிருக்கின்றனர். வதிவிட சட்டத்தை மீறுபவர்கள் கைது செய்ய உள்துறை அமைச்சின் வதிவிட விவகார விசாரணை பொதுத்துறை தற்பொழுது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பாரிய விசேட பாதுகாப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை விட்டு வெளியேற்றவோ அல்லது அந்தஸ்தை சட்டபூர்வமாக்கவோ வழங்கப்பட்ட சலுகை காலத்தை பயன்படுத்திக் கொள்ளாத தொழிலாளர்களை கைது செய்வதற்கான தீவிர பாதுகாப்பு முயற்சிகளின் ஒரு பகுதியாக அமைச்சு அதன் அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு ஆய்வு களப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குவைத் நாட்டில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இருந்தால் நீங்கள் 112 என்ற தொலைபேசி இலக்கம் ஊடாக அறிய தரவும் என்று பொதுமக்களின் உதவியின் நாடப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக பல மீறுவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அவர் நாடு கடத்தல் உட்பட தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க தகுதியான அதிகாரிகளிடமும் ஒப்படைக்கப்பட்ட சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் கூட 4 இளைஞர்கள் நாடு கடத்தப்பட்ட சம்பவம் செய்தியில் வெளியாகியிருந்தது. நாடு கடத்தப்படும் நபர்கள் மீண்டும் குவைத் நாட்டுக்கு வர முடியாது என்பதை மறந்துவிட வேண்டாம். நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு பிரச்சாரங்கள் தொடர்வதனால் மக்கள் தொடர்பு பாதுகாப்பு ஊடக பொது திணைக்களம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆகவே வெளியில் செல்லும் நபர்கள் உங்களை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை எடுத்துச் செல்லுமாறும் வேண்டப்படுகின்றீர்கள். குடியுரிமை சட்டத்தை மீறுபவர்கள் மீது அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுத்தால் குவைத் முழுவதும் இருக்கும் ஏராளமான வணிக கைவினைப் பொருட்கள், தொழில்துறை கடைகள் தொழிலாளர் பற்றாக்குறை எதிர்கொள்ள நேரிடும் என்ற ஒரு குற்றம் சுமத்தலும் இருக்கிறது. இந்த நிறுவனங்களில் சிலவற்றில் பணிக்கு வராமல் இருப்பது மிக தெளிவாக இருந்திருக்கிறது. சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் மீதான ஒடுக்குமுறையின் போது பாதுகாப்பு அதிகாரிகளால் பிடிபடும் நபர்கள் என்ற பயத்தில் பெரும்பாலான தொழிலாளர்கள் வீட்டிலேயே முடங்கியிருக்கின்றார்கள். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகள் மூலம் இந்த கடைகளில் மந்தமான நடவடிக்கை ஆவணப்படுத்திய குடிமக்கள் துறை அமைச்சர் இதுபோன்ற செய்திகளையும் சேகரித்திருக்கின்றார். பெரும்பாலான கடைகளில் சட்டவிரோதமாக தொழிலாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். பதிவுகள் இல்லாமல் என்ற விடயங்களையும் அவர்கள் கையுக்கு சென்றிருக்கிறது. ஆகவே தொழிலாளர்கள் தங்கள் பயணம் செய்தாகவோ அல்லது விடுப்பில் இருந்தாகவோ அவர்கள் இல்லாததை போலியாக கூறியிருக்கின்றார்கள். மற்றவர்கள் காலாவதியான அல்லது வதிவிட அனுமதி அல்லது சட்டவிரோத தங்கியிருப்பதனால் பாதுகாப்பு பிரச்சாரங்கள் குறித்து பயம் குறித்து நேர்மையாக இருந்திருக்கின்றனர். இதற்கிடையில் முட்லா போன்ற பகுதிகளில் இருக்கும் சட்டவிரோத தொழிலாளர்கள் அந்த பகுதியை விட்டு வெளியேறியதாக ஆதாரங்கள் தெரிவிக்கிறது. இந்த சூழ்நிலையானது சட்டபூர்வ நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வுக்கு பங்களிப்பு வழங்கும் என்று அறிய முடிகிறது.
ஆகவே இந்த கைது நடவடிக்கைகள் தொடரும். இதை ஒருபோதும் தாங்கள் நிறுத்த முடியாது என்றும் நாட்டில் கிட்டத்தட்ட 85,000க்கு மேற்பட்ட சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் இருப்பதாக அறிய முடிகிறது. இதே நேரத்தில் பெரும்பாலான கடைகளில் பதிவுகள் எதுவுமின்றி, ஆவணங்கள் எதுவுமின்றி, பதிவுகள் இல்லாமல் தொழிலாற்றி கொண்டிருக்கும் தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்கின்றீர்கள். ஆகவே எங்களுடைய ரகசிய குழுக்கள் மூலம் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட இருக்கின்றார்கள் என்ற உண்மைகளையும் இன்றைய தினம் எக்ஸ் தளத்தினூடாக மனிதவள உள்துறை அமைச்சையும் இந்த செய்தியை பகிர்ந்திருக்கின்றனர். இந்தியன் பள்ளியின் இடமாற்ற கோரிக்கையை குவைத் நகராட்சி நிராகரிக்கின்றது. நகரசபை சுற்றுச்சூழல் விவகார குழு அலியா அல் பார்சி தலைமையில் மூன்றாவது சுற்றுக்காக இரண்டாவது கூட்டத்தை கடந்த வியாழக்கிழமையன்று விவாதித்தனர். கடல் சுற்றுச்சூழலின் தூய்மையை பேணுவதற்காகவும் குப்பை தொட்டிகளின் சுகாதார கட்டுப்பாடு குறித்தும் சுகாதார அமைச்சின் கடிதம் மூலம் குவைத் கிரீன் சொசைட்டியின் கடிதம் மூலம் முன்வைத்தனர். செப்டம்பர் 21 அன்று நடைபெற்ற இரண்டாவது சுற்றுக்கான சுற்றுச்சூழல் விவகார குழுவின் முதல் பட்டறையின் நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்தியன் பள்ளியின் தலைமையகத்தை சால்மியா பிளாக் 12, பிளாக் 11இலிருந்து பிளாக் 10க்கு, பிளாக் 28க்கு இடமாற்றம் செய்வதற்கான கோரிக்கையை ஏற்க மறுப்பதாக நகராட்சி மன்றத்துக்கு தெரிவித்துள்ளனர். முனிசிபாலிட்டியின் ஜெனரல் இது தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட பரிவர்த்தனையின் தொழில்நுட்ப கருத்தின் நகலை அனுப்பி வைத்திருக்கின்றார். புதிய சட்டம் ஒன்று வர இருக்கின்றது. குறிப்பாக வீட்டில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் தனியார் துறைக்கு மாறலாம் என்ற ஒரு சட்டம் வர இருக்கின்றது. மாறுவதற்கு எத்தனை நண்பர்கள் தயாராக இருக்கின்றீர்கள்? வீட்டிலிருந்து ரிலீஃப் ஆகுவதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.